வணக்கம் நண்பர்களே. பத்தாம் வகுப்பு இயல் மூணு கோபல்லபுரத்து மக்கள் கி ராஜநாராயணன் அவர்கள் இயற்றிய புதினத்தில் இருக்கக்கூடிய இன்டீரியர் கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ் பார்க்கலாம் வாங்க. கோபல்லபுர கோபல்ல கிராமம் என்னும் புதினத்தை கோபல்ல கிராமம் என்னும் புதினத்தை தொடர்ந்து எழுதப்பட்ட கதை எது? கோபல்லபுர கோபல்ல கிராமம் சாரி கோபல்ல கிராமம் என்னும் புதினத்தை தொடர்ந்து எழுதப்பட்ட கதை எதுனா கோபல்லபுரத்து மக்கள். ஃபஸ்ட்டு கோபல்ல கிராமம்னு சொல்லி ஒரு புதினம் எழுதுறாரு கி ராஜநாராயணன் அவர்கள். அதற்கடுத்து என்ன பண்ணாருன்னா அந்த கோபல்ல கிராமத்தில் வாழ்ந்தக்கூடிய மக்களை பற்றி தனியாக ஒரு கதை எழுதுறாரு. அதான் என்னது? கோபல்லபுரத்து மக்கள். கோபல்லபுரத்து மக்கள் என்னும் கதையின் ஆசிரியர் யார்? யாரு? கி ராஜநாராயணன். கோபல்லபுரத்து மக்கள் என்னும் கதையின் ஆசிரியர் யாருன்னு கேட்டால் கி ராஜநாராயணன். உறையூர் உறையூர் உள்ள மாவட்டம் எது? உறையூர் உள்ள மாவட்டம் திருச்சி. உறையூர் மாவட்டம் உள்ள திரு உள்ள மாவட்டம் எது? திருச்சி. கரங்கு இசை விழாவின் உறந்தை என்று குறிப்பிடப்படும் நூல் எது? கரங்கு இசை விழாவின் உறந்தை, அதாவது இந்த உறையூரை அகநானூறு அகநானூறு என்ன சொல்லுதுன்னா கரங்கு இசை விழாவின் உறந்தை என்று கூறுகிறது. கரங்கு இசை விழாவுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு ஊர் தான் உறையூர் என்று அகநானூறு சொல்கிறது. கி ராஜநாராயணின் கி ராஜநாராயணின் சொந்த ஊர் எது? இடைசெவல். கி ராஜநாராயணனின் கி ராஜநாராயணனின் சொந்த ஊர் எதுனா கி ராஜநாராயணின் சொந்த ஊர் இடைசெவல். கி ராஜநாராயணின் சொந்த ஊர் இடைசெவல். இடைசெவல் மக்களின் வாழ்வியல் காட்சிகளுடன் கற்பனையும் புகுத்தி எழுதப்பட்ட நூல் எது? அதாவது கி ராஜநாராயணன் அவர்களுடைய சொந்த ஊர் எதுனா இடைசெவல். கி ராஜநாராயணன் சொந்த ஊர் எது? இடைசெவல். இந்த இடைசெவல் மக்களுடைய வாழ்வியல் இருக்குல்ல, அதைத்தான் கற்பனையோடு புகுத்தி எழுதுனது தான் கோபல்லபுரத்து மக்கள். அதை கற்பனையோடு புகுத்தி எழுதப்பட்டதான் இது கோபல்லபுரத்து மக்கள். எப்போராட்டத்தினை பின்னணியாக கொண்டது கோபல்லபுரத்து மக்கள் என்னும் நூல்? எப்போராட்டத்தினை பின்னணியாக கொண்டது கோபல்லபுரத்து மக்கள் என்னும் நூல்னா விடுதலை போராட்டத்தை பின்னணியாக கொண்டது. விவசாயிகள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள்லாம் இல்லை, விடுதலை போராட்டத்துடைய பின்னணியாக கொண்டதான் எது? கோபல்லபுரத்து மக்கள் என்னும் நூல். கோபல்லபுரத்து மக்கள் என்னும் நூல் சாகித்ய அகாதமி பரிசினை பெற்ற ஆண்டு எது? சாகித்ய அகாடமி பரிசினை பெற்ற ஆண்டு எது? கி ராஜநாராயணன் அவர்கள் இயற்றிய பெற்ற சாகித்ய அகாடமி விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு கோபல்லபுரத்து மக்கள் என்னும் நூலுக்காக சாகித்ய அகாடமி விருதினை பெற்றார்.
கி ராஜநாராயணன் எழுதிய நூல். கி ராஜநாராயணன் எழுதிய கரிசல் இலக்கியம்னு சொல்லுவாங்க. கரிசல் இலக்கியம், ஓகேங்களா? கரிசல் இலக்கியம் தான் அது. கி ராஜநாராயணனின் அவருடைய எழுதிய நூல் இலக்கியத்தை அப்புறம் என்ன சொல்லுவாங்க? கரிசல் இலக்கியம்னு சொல்லுவாங்க. எழுத்துலகில் இவர் வந்து பேரை வந்து கி ராஜநாராயணன் என்ற பெயரை வந்து கீரா என்று அழைப்பர். கி ராஜநாராயணன் என்ற பெயர் என்ன சொல்லுவாங்க? கீரா என்று அழைப்பர். கரிசல் வட்டார சொல்லகராதி ஒன்றை உருவாக்கியவர் யார்? இந்த கரிசல் நிலத்துக்குன்னு சொல்லி ஒரு பேச்சு வழக்கு இருக்கும்ல, அதற்கென்றே ஒரு சொல்லகராதியை உருவாக்கியவர் யார்? அதுக்குன்னு ஒரு சொல்ல உருவாக்கியவர் தான் யாரு? நம்ம கீரா என்று அழைக்கப்படுகிற கி ராஜநாராயணன். வட்டார மரபு வாய்மொழி புனைகதைகள் எவ்விலக்கியம் என்று அழைக்கப்படுகிறது? அதாவது வட்டார அந்த அந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மரபு மரபு வாய்மொழிகள் இருக்குல்ல, அதை வந்து புனைக்கதைகளில் பயன்படுத்தக்கூடிய இலக்கியத்துக்கு பேர் தான் இது கரிசல். அதுக்கு பிறகுதான் அது கரிசல். வட்டார மரபு வாய்மொழி புனைக்கதைகளை தொடங்கியவர் யார்? முத முதல்ல இந்த வட்டார மரபுல அந்த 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 ஏரியாவில் பேசக்கூடிய அதே பேச்சு வழக்கில் உருவாக்கப்பட்ட கதைகளை வந்து முத முதல்ல இந்த மாதிரி எழுதுனது யாருன்னு கேட்டமாக்கும் அவரும் நம்ம கீரா தான். அவரும் யாரு? நம்ம கீரா தான் முதன் முதல்ல வட்டார மரபுல கதை எழுத ஆரம்பித்தவர். கோவில்பட்டியை சுற்றிய வட்டார பகுதிகளில் தோன்றிய இலக்கியம் தான் கரிசல் இலக்கியம். இந்த கரிசல் இலக்கியம் எந்த வட்டார பகுதினா கோவில்பட்டியை சுற்றிய வட்டார பகுதி. கோவில்பட்டியை சுற்றிய வட்டார பகுதி. கி ராஜநாராயணுக்கு முன்னாடி எழுத தொடங்கிய கரிசல் மண்ணின் படைப்பாளி யாருன்னா கு அழகிரிசாமி. இந்த கு அழகிரிசாமி தான் முதன் முதல்ல வந்து என்ன பண்றாரு, கரிசல் மண்ணுடைய கரிசல் மண்ணிலிருந்து உருவ எழுதப்பட்ட ஒரு படைப்பாளி. அதற்கு பின்பு அதை ரொம்ப மேம்படுத்தியவர் தான் யாரு? கீரா. கரிசல் இலக்கிய பரம்பரைக்கு தொடர்பில்லாதவரை கண்டறி. அப்ப இதுல இந்த நாலு பேர்த்துல யாரு அந்த கோவில்பட்டி ம பேச்சு இருக்குல்ல, அந்த வட்டார பகுதி இருக்குல்ல, அதுல இல்லாதவங்க யாருன்னு கேட்குறாங்க. பூமணி கரிசல் இலக்கியத்தை சேர்ந்தவர், வீர வேலுசாமி கரிசல் இலக்கியத்தை சேர்ந்தவர், வேல ராமமூர்த்தி கரிசல் இலக்கியத்தை சேர்ந்தவர், நா பிச்சமூர்த்தி அவர் தான் கரிசல் இலக்கியம் இல்லை. அவர் தான் என்ன? கரிசல் இலக்கியம் இல்லை. இப்போ கரிசல் இலக்கிய பரம்பரைக்கு தொடர்பில்லாதவர் யாரு? யாருன்னு கேட்டால் நா பிச்சமூர்த்தி. அடுத்து பொருத்தி காட்டுக. பொருத்தி காட்டுக, அதாவது அந்த வட்டார மொழி சொற்களும் அதற்கு உள்ளே அதிகார அகராதியில் இருக்கக்கூடிய அர்த்தங்களும். நம்ம கீரா தான் என்ன பண்ணாரு, கரிசல் இலக்கியத்துக்குன்னு சொல்லி தனி அகராதியை உருவாக்குனாரு, தனி அகராதியவே உருவாக்குனாரு. பார்சல், பார்சல்னா என்ன? பாத்தி.
பாத்தி கட்டுவாங்கள்ல, அதுக்கு பேர் தான் என்னது? பார்சல். பதனம்னா என்ன? ரொம்ப பதனம்டா கவனமாக. பதனம்னா என்ன? கவனமாக. நீத்து பாகம்னா என்னன்னா மேல் கஞ்சி, அதாவது கஞ்சியில் மேல் இருக்கக்கூடிய நீர் இருக்குல்ல, அதான் நீத்து பாகம். மகிழ்வின்னா என்ன? அதுக்கு கீழ் இருக்கக்கூடிய சோற்று கஞ்சி, அதுக்கு கீழ் இருக்கக்கூடிய சோற்று கஞ்சி. அப்போ பார்சல்னா பாத்தி, பதனம் என்றால் கவனமாக, நீத்து பாகம் என்றால் மேல் கஞ்சி, மகிழி என்றால் சோற்று கஞ்சி. அப்போ நாலு மூணு ரெண்டு ஒன்று ஆதான் ஆன்சர். பொருத்தி காட்டுக. பொருத்தி காட்டுக. வரத்துக்காரான், வரத்துக்காரன், வரத்து வரத்துக்காரன்டா புதியவன், புதுசாக வந்திருக்கவனை தான் என்ன சொல்கிறாங்க? வரத்துக்காரன்னு சொல்கிறாங்க, வரத்துக்காரன்னு சொல்கிறாங்க. சடைத்து புளித்து என்றா சடைச்சு பொழிச்சு பண்ணுற, நல்லா சலிப்பாக பண்ணுறது, அது பேர் என்னது? சலிப்பாக பண்ணுறது. அழுக்கம், ரொம்ப அழுத்தமாக சொல்கிறது. ஏய் அழுக்கமாக இருக்காண்டாமே, அழுத்தத்தோட அழுக்கத்தோட சொன்னாண்டான்றது. தொலைவட்டையில் போனேன்ப்பா வாங்கல, அது தொலைவில் இருப்பது. தொலைவட்டையின்றதுனா தொலைவில். அப்போ ச நே எல்லாமே சரியாக இருக்குது. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு. காய்ந்தும் கெடுக்கிற பெய்தும் கெடுக்கிற மலையை சார்ந்து வாழ்கிற மானவாரி மனிதர்களின் வாழ்க்கையை சொல்லும் இலக்கியம் எது? மானவாரி மானவாரி மனிதர்களுடைய வாழ்க்கையை சொல்லும் இலக்கியம் எதுனா அதுதான் கரிசல் இலக்கியம். இப்போ கரிசல் இலக்கியம்னா என்னன்னா, மழையை நம்பி மட்டுமே வாழக்கூடிய விவசாயிகள் இருக்காங்கல்ல, அது காய்த்தும் கெடுக்கு காய்ஞ்சும் கெடுத்துரும், நிறைய மழையை கொடுத்தும் கெடுத்துரும். அது அவங்க தான் என்ன சொல்கிறாங்க? மானவாரி மனிதர்கள்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி வ மனிதர்களுடைய வாழ்க்கையை சொல்லக்கூடிய இலக்கியங்களுக்கு பேர் தான் கரிசல் இலக்கியம். இதோட கோபல்லபுரத்து மக்கள் இருக்கக்கூடிய அனைத்து விதமான அனைத்து என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்க முடியுமோ அத்தனை கொஸ்டின்ஸும் எடுத்து அதற்கான ஆன்சர்ஸும் கொடுத்தாச்சு. தொடர்ந்து பாருங்கள், அடுத்தடுத்த இதிலிருந்து உங்களுக்கு வீடியோஸ் வரும். உங்களுடைய கருத்துக்கள் எதுவும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.